ஒரு விவசாயி அறுந்து போயிருக்கிற செருப்பை எடுத்துக்கிட்டு செருப்பு தைக்கிற ராமையா கிட்ட செருப்பு எடுத்துக்கிட்டு தைக்கிறதுக்காக வந்தாரு. ரங்கையா, என்னோட செருப்பு அறுந்து போயிடுச்சு, அத கொஞ்சம் தெச்சு கொடு. நீ தெச்சு குடுக்கறதுக்கு உனக்கு கொடுக்க என் கையில காசு இல்ல, அதுக்காக உனக்கு அப்புறமா காசு கொடுக்கறேன், தெச்சு கொடுக்கறியா? ஐயோ மல்லண்ணா, என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்க யாரு? இந்த ஊரோட விவசாயி. நீங்கெல்லாம் அறுவடை செய்யறனாலதான் இன்னைக்கு நாங்க வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்காக என்ன பார்த்து அப்படி கேக்குறீங்க? அப்படியெல்லாம் கேட்காதீங்க, குடுங்க தெச்சு கொடுக்கறேன். உங்க கை கால் நல்லா இருந்தா தானே நீங்கெல்லாம் நல்லபடியா விவசாயம் செய்யறது. சரி குடுங்க, செருப்பு தெச்சு கொடுக்கறேன் அப்படின்னு அந்த செருப்பு தைக்கிறவன் அந்த செருப்பை வாங்கி தைக்க ஆரம்பிச்சான். செருப்பெல்லாம் தைச்சு ஆனதுக்கு அப்புறம், அண்ணே மல்லண்ண, இந்தாங்க செருப்பு தைச்சாச்சு, எடுத்துட்டு போங்க. ராமையா, ரொம்ப நன்றி ராமையா, நீ தைச்சு கொடுத்த செருப்புக்கு அப்புறமா காசு வரும்போது கொடுக்கறேன். ஐயோ ஐயா, எதுக்காக இப்படி பேசுறீங்க? சும்மா நீங்க செருப்பு போட்டுட்டு கிளம்புங்க. சரி ராமையா, எனக்கு வேலைக்கு நேரமாயிடுச்சு, நான் போய் வயல்ல வேலை செய்யணும், இல்லைன்னா என்னோட வேலையே நடக்காது. சரிங்க மல்லண்ண, இன்னொரு தடவை செருப்பு அறுந்து போச்சுன்னா என்கிட்டயே திரும்பி வாங்க. கண்டிப்பா ராமையா அப்படின்னு மல்லண்ண அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரு ராமையா கிட்ட செருப்பு தைக்கிறதுக்காக செருப்பு தைக்கிற ராமையா கிட்ட வந்தாங்க. தம்பி ராமையா, நான் தான் முதல்ல வந்தேன், என் செருப்பு தைச்சு கொடு. இல்லப்பா, நான் அப்படியே வந்திருக்கேன், முதல்ல என் செருப்பை தைச்சு கொடு அப்படின்னு அங்க வந்த ரெண்டு பேரும் என் செருப்பை முதல்ல தைச்சு கொடுங்க, என் செருப்பை முதல்ல தைச்சு கொடுங்கன்னு வாதம் பண்ணாங்க. அப்போ ராமையா, ஐயோ நீங்க ரெண்டு பேரும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நிக்கிறீங்களா? இருக்கிறது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம், எதுக்காக சண்டை போடுறீங்க? சரி, யாருக்கு அவசரம்னு சொல்லுங்க, அவங்க செருப்பை முதல்ல தைச்சு கொடுக்கறேன். அப்படியா ராமையா, அப்படின்னா முதல்ல எனக்கு தான் கூலி வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே ராமையா அவங்கள உத்து கவனிச்சான். அப்போ ராமு காலுக்கு அடிபட்டதை பார்த்து, இவர் காலுக்கு அடிபட்டிருக்கு, அதனால முதல்ல இவர் செருப்பை தான் தைச்சு கொடுக்கணும். ராமையா, நீ பெரிய நாட்டாம மாதிரி ரொம்ப புத்திசாலியா தெளிவான முடிவை தான் எடுத்திருக்க. என் காலுக்கு அடிபட்டதுனால என்னால ரொம்ப நேரம் நிக்க முடியாது. சரி சரி, ரெண்டு பேரும் அப்படி உக்காருங்க, சீக்கிரமா தைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு ரெண்டு பேரை உட்கார வச்சு செருப்பு தைக்க ஆரம்பிச்சான். செருப்பையும் தைச்சு கொடுத்தான். அப்பா, இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்து தைச்சுக்கிட்டாங்க. இதே மாதிரி நிறைய பேரு வந்துகிட்டு இருந்தா நல்லபடியா எனக்கும் செருப்பு தைச்சு கை நிறைய காசு கிடைக்கும். இப்படி அன்னைக்கு நல்ல லாபம் வந்து கை நிறைய சம்பாதிச்சான். அதனால ஐயா கடவுளே, இன்னைக்கு இது போதும். எப்பவுமே என்னை இப்படியே காப்பாத்துப்பா. எவ்வளோ பேரு நான் செருப்பு தைக்கிறவன்னு என்ன கேவலமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த செருப்பு தைக்கிறதுனால தானே நானும் என் குழந்தைங்கள காப்பாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவனை பத்தி அவனே யோசிக்க ஆரம்பிச்சான். ஏய் வாடி வாடி, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு கொடு. ஆ வரேங்க வரேன், இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் வேற என்னடி பண்றது, என்னோட வேலையே அதுதானே. ஜனங்க வருவாங்க போவாங்க, அதுக்கு நேரம் காலம்னு எதுவுமே இல்ல. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உக்காந்து உக்காந்து யாருமே வரலன்னா வீட்டுக்கு வந்துருவேன். ஐயோ ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். உங்களுக்கு ஏதாவது கூடமாட உதவி செஞ்சு வேலைக்கு போலான்னு பார்த்தா குழந்தை வேற ரொம்ப சின்னதா இருக்கு. குழந்தைய யாருகிட்டங்க நான் விட்டுட்டு வேலைக்கு போறது? அதுக்கு தாங்க உங்களுக்கு உதவி செய்ய முடியல. ஐயோ பைத்தியக்காரி, நீ எனக்கு உதவி செய்யலன்னு தானா நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்க, நம்மளுக்குன்னு நல்ல காலம் பொறக்காமையே போயிட போது, அது வரைக்கும் காத்திருக்கலாம். சரி ராமலம்மா, எனக்கும் தூக்கம் வருது, போய் படுத்து தூங்குறேன். காலையில சீக்கிரமாவே செருப்பு தைக்க போனோம் அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு, அமலம்மா நான் வேலைக்கு கிளம்புறேன், வீட்டுல யாரும் இல்ல, தனியா இருக்க பாத்துக்க. சரிங்க, அங்க டிஃபன் கேரியர் எல்லாம் கட்டி வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு கிளம்புங்க சொன்ன உடனே ரங்கையா எப்பவும் போல டிஃபன் எல்லாம் எடுத்துக்கிட்டு செருப்பு தைக்கிற இடத்துக்கு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல ஒரு வியாபாரி செருப்பு தைச்சுக்கிறதுக்காக வந்தான்.
இங்க பாருப்பா ராமையா, நீ நல்லா செருப்பு தைக்கிறேன்னு எனக்கு விஷயம் தெரிஞ்சது, அதனாலதான் உங்ககிட்ட செருப்பு தைச்சுக்கலான்னு வந்தேன். எனக்கு இந்த செருப்பு தைச்சு கொடு. ஐயா, எனக்கு இதுக்கு ஒரு ரூபா கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஒரு காசா? எதுக்கு ராமையா? இந்த வேலைக்கு அரை காசு கொடுக்கறேன், வாங்குனா வாங்கிக்கோ, இல்லைன்னா போ. ஒரு பொண்ணு நீங்க செய்யற பழம் வியாபாரத்துல வந்து எல்லா பழத்தை நானே எடுத்துக்கிறேன், பாதி ரேட்டுக்கு கொடுக்குறியான்னா கொடுப்பீங்களா? அது எப்படி கொடுக்கறது? எனக்கு நஷ்டமாயிடும்ல. இங்க ஒரு வியாபாரி அரையும் குறையுமா காசு கொடுக்கறேன்னா நான் மட்டும் எப்படி ஒத்துக்கிறது? ஒரு வியாபாரிக்கே வியாபாரத்தை பத்தி தெரியாம இருந்தா எப்படிங்க ஐயா? உங்ககிட்ட பழத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கு முழுசா காசு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கும் வியாபாரம் நல்லா நடக்கும். எனக்கும் அப்படிதானங்க ஐயா. நான் தைச்சதுக்கு எனக்கு காசு கிடைச்சாதானே எனக்கு சந்தோஷம். பலே ராமையா பலே, நீ ரொம்ப புத்திசாலியா ரொம்ப தெளிவாதான் பேசிக்கிட்டு இருக்க. நீ உன்னோட புத்திசாலித்தனத்தினால பேச்சால மட்டும்தான் இந்த செருப்பை நீ தைச்சுக்கிட்டு இருக்க. ஒருத்தன் ஒரு வியாபாரம் செய்யறான் அப்படின்னா அதுக்கு அவனோட பேச்சும் நம்பிக்கை மட்டும்தான் அவனால நல்லா வியாபாரத்தை செய்ய முடியும். அந்த நேரம் பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன், ராமையா, நீ செருப்பு நல்லா தைக்கிறேன்னு ஊர் முழுக்க உந்துதான் பேச்சு. நீ தைக்கிற செருப்பை யாருமே உன்னிச்சு கவனிக்காம இருந்தாலும் எதுக்காக நீ செருப்பை இவ்வளோ நல்லா கவனிக்கிற?
ஐயா, ஜனங்க நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில தானே என்கிட்ட செருப்பு தைக்க கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பார்த்தாலும் பார்க்கலனாலும் செருப்பை நான் பத்திரமா தைக்கணும். ராமையா கிட்ட தான் செருப்பு தைச்சேன், அது அறுந்து போச்சுன்னு யாருமே என்னை பார்த்து என் வேலையை பார்த்து சொல்லக்கூடாதுல்ல. இப்படி சொன்னா என் மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அதனால தாங்க ஐயா என் வேலையில எப்பவுமே நான் கவனமா இருப்பேன். இங்க பாரு ராமையா, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே உன்னோட வார்த்தை, உன்னோட புத்திசாலித்தனம் தான். இதனாலதான் எல்லா ஜனங்க உங்ககிட்ட வர மாதிரி நீ செஞ்சு வச்சிருக்க. அதனாலதான் ஜனங்க ராமையா கிட்ட தான் செருப்பு தைச்சுக்கணும்னு யோசிக்கிறாங்க. இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பெரிய ஆபீசர் ராமையாவை தேடி வந்தாரு. இங்க ராமையா அப்படின்னா நீதானா? ஆ ஆமாங்க ஐயா, இங்க ராமையா அப்படின்னா நான் தான். சொல்லுங்க ஐயா. அப்ப அந்த ஆபீசர் ராமையாவை பார்த்து, இங்க பாரு ராமையா, என்னோட செருப்பு ரொம்ப புது செருப்பு. இத நீ பார்த்து பத்திரமா தைச்சு கொடுக்கணும். அப்படி ஏதாவது ஆச்சுன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஐயா, இங்க பாருங்க ஐயா, செருப்பு தைச்சு கொடுக்கும் போதே இவ்வளோ பயப்படுத்துனா என்னால தைக்க முடியாது. என் கை காலு உதறும். அதனால உங்க செருப்பை தைக்க முடியாது. அதே என் மேல நம்பிக்கை வச்சு தைச்சு கொடு அப்படின்னு சொன்னா நான் பத்திரமா தைச்சு கொடுப்பேன். ஊரு ஜனங்க உன்னை பத்தி சொல்லும்போது நான் என்னவோ நினைச்சேன். இப்பதானே உன்னை பத்தி எனக்கு தெரியுது. ஐயா, இதுல என்னங்க ஐயா இருக்கு? நான் என்னோட தெளிவால செருப்பை தைக்கிறேன். பரவாயில்ல ராமையா, உன் வேலை சின்னதா இருந்தாலும் என் கூட நீ எவ்வளோ தைரியமா போட்டி போட்டு பேசுற. ஐயா, கடல் சின்னதுதான், ஆனா சின்ன சின்ன காவா மூலமா அதுக்கு தண்ணி வந்தா மட்டும்தான் அந்த கடல் பெருசாவ சாத்தியம். பெரிய பெரிய வியாபாரிங்க இருந்தாலும் என்ன மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்க இருக்கிறதுனாலதான் அவங்களும் பெருசா வளர்ந்துருக்காங்க. பரவாயில்ல ராமையா, நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப தெளிவா புத்திசாலித்தனமா பதில் சொல்லியிருக்கேன். சரி, நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த கேக்குறேன். இங்க பாரு ராமையா, வியாபாரம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறது. உங்ககிட்ட கேட்டா இதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? ஐயா, வியாபாரம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, மத்தவங்க தேவைய நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுக்கறது, மத்தவங்க நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. பணம் அதோட பலத்தை கொடுக்குது, அவ்வளவுதான். பணத்தை எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா மனுஷங்களோட நம்பிக்கைய சம்பாதிக்க முடியாது. பலே ராமையா பலே, நீ இவ்வளோ நல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்படி ராமையா பேசிக்கிட்டே அவன் அதிகாரியோட செருப்பை தெச்சு கொடுத்தான். ராமையா, உன்னோட வார்த்தை மாதிரி உன் கைகளும் ரொம்ப நல்லா செருப்பு தைச்சு கொடுக்குது. நீ செருப்பு தைக்கிறவன் இல்ல, புத்திசாலி. ஐயா, நம்ம வேலையை நம்ம கவனமா செஞ்சா நம்மளுக்கு கிடைக்க போற மரியாதை தானா கிடைக்க போகுது. சரி ராமையா, இதுக்கப்புறம் நீ இந்த வேலை செய்யாம என் கூட வந்து வேலை செய். நான் புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உன்னோட புத்திசாலித்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயா, நீங்க செய்யற வியாபாரம் நியாயமா இருந்தா கண்டிப்பா உங்க கூட வேலை செய்யறேன். <laughs> ராமையா, நான் செய்யற வியாபாரம் நியாயமானதுதான். நீ கண்டிப்பா வரலாம். என் கூட வந்து பார்த்தா நீயே புரிஞ்சுக்குவ.
ஐயா, உங்களை மாதிரி பெரிய அதிகாரி கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா உங்க கூட வந்து நானு வேலை செய்யறேன் அப்படின்னு அன்னையில இருந்து அவங்க கூட வேலை செய்ய ஆரம்பிச்சான். இப்படி செருப்பு தைக்கிற ராமையா அவனோட புத்திசாலித்தனத்தினால நியாயமா வேலை செஞ்சு எல்லாருக்கும் நம்பிக்கையா இருந்து நல்லபடியா பணத்தை சம்பாதிச்சான்.
எப்பவுமே தண்ணி நிறைஞ்சிருக்கிற அழகான ஆறு அது. அந்த ஆறு பக்கத்துல பறவைங்களோட சத்தம், விளையாடுற பசங்களோட சத்தம், ஆடு மாடு மேய்க்கிற சத்தம். அந்த ஊரு ஜனங்க அந்த ஆறை தான் நம்பி இருந்தாங்க. ஆத்து பக்கத்துல நிறைஞ்சிருக்கிற தண்ணிய பாத்துக்கிட்டு சுதாகர் நின்னுகிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து சுதாகரோட பொண்டாட்டி, என்னங்க தங்க மீன் ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறீங்களா அப்படின்னு நக்கலா கேட்டா. என்ன வைதேகி, நாட்கள் போக போக ஏதோ நக்கலா பேசுற. நேத்து வெள்ளின்னு சொன்ன, இன்னைக்கு தங்க மீனான்னு கேக்குற. என்ன, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? என்ன பார்த்து நக்கல் பண்றியா? அப்புறம் வேற என்னங்க, ஆடு மாடை மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு மாடு ஆடெல்லாம் கொண்டு வந்து அங்க மேய விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க. அப்படி இருக்கிற உங்களை பார்த்து நக்கல் வராம உங்க மேல அன்பா வரும், சொல்லுங்க பாக்கலாம். சரி சரி, நீ அதிகமா பேசினதெல்லாம் போதும். என்ன குழம்பு வச்ச? நீங்க காய்கறியா கொண்டு வரல, நான் சமைக்கல. அப்படி சொன்னா எப்படி, எனக்கு பசி எடுக்காதா? பசி எடுத்தா போய் கஞ்சி குடிங்க, ஊறுகாருக்கு தொட்டுக்குங்க. என்னது கஞ்சி குடிக்கணுமா? முந்தா நேத்து வரைக்கும் எலுமிச்சங்கா ஊறுகாய் இருந்துச்சு, தொட்டு சாப்பிட்டேன். இன்னைக்கு வேற ஊறுகாவா? அதுதாங்க இருக்கு, சாப்பிட்டா சாப்பிடுங்க, பசி எடுக்கிறது உங்களுக்கு தானே அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவனை பார்த்து பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் சலபதி உக்காந்துகிட்டு வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. மறுபக்கம் வைதேகி ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு அவரு சாயங்காலம் வராங்கட்டியும் சமைச்சு ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அந்த நாள் போச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே மறுநாள் காலையில ஆத்தங்கர ஓரத்துல சேர்ந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு கொஞ்சமா படிச்சிருந்த வைதேகி சுதாகர் தம்பதிங்க கூட அங்க வந்திருந்தாங்க. நிறைஞ்சு நிக்கிற அந்த ஆத்த பார்த்து ஊரு ஜனங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. ஆத்து தாயி, இந்த கிராமத்து ஜனங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி வெயில் காலம் குளிர் காலத்துல கண்ணுக்குள்ள கண்ணா வச்சு நீங்க தான் காப்பாத்துறீங்க. ஆனா மழை காலம் வந்தா மட்டும் ஆறு நிறைஞ்சு வெள்ளம் ஊருக்குள்ள வந்துருது. அதனால ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வராத மாதிரி நீங்க தான் காப்பாத்தணும். அப்படி வேண்டிக்கிட்ட உடனே ரங்கையா தேங்காய் கொடுத்தான். உங்களை அம்மாவா நினைச்சு நாங்க உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். எங்களை காப்பாத்த வேண்டியது உங்களோட கடமை தாயி. மழை காலம் ஆரம்பமான உடனே நீங்க இந்த ஊருக்குள்ள வந்து எங்க ஊரையே முழுங்கிடுறீங்க. நிறைய குடும்பங்க இதனால இறந்து போச்சுங்க. நிறைய பேரு இந்த ஊர் விட்டு வெளியூர் போயிட்டாங்க.
நீங்க குடுக்கற வலிய தாங்க முடியாம நிறைய பேர் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஐயா, இங்க பாருங்க, ஒவ்வொரு தடவை மழை வரும்போதும் இந்த தாய்கிட்ட தேங்காய் உடைச்சு பூஜை பண்ணி எங்க ஊருக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறீங்க. ஆனா என்ன ஆகுது? இந்த தாயி ஊருக்குள்ள வந்துடுறாங்க. இப்படி கத்தி பேசுற சுதாகர ஊர் ஜனங்கெல்லாம் பார்த்தாங்க. ஏங்க கொஞ்சம் மெதுவா பேசுங்க. சுதாகர், இப்படி வேண்டிக்கிறத விட்டா நம்மளுக்கும் என்ன தெரியும்? அம்மா தாயி, நீ எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே இந்த ஊரை விட்டு வெளியே எங்கேயுமே போகாம இங்கேயே இருக்கிறாங்க. மழை காலத்துல தண்ணி அதிகமாயி ஊருக்குள்ள வெள்ளம் வந்தாலும் ஊரு ஜனங்க எங்கேயுமே போகாம இங்கேயே இருக்காங்க. அம்மா தாயே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்களோட முன்னோருங்க இருந்த ஊர் இது. இந்த மண்ணிலேயே நாங்களும் வளர்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க பிறந்த மண்ணை விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு மனசில்ல. நீங்க தாம்மா எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சலபதி பூஜை பண்ணாரு. அன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்தது. மழை வந்ததுல ஊரே இருட்டா இருந்தது. ஊருக்குள்ள மழை வந்து தண்ணி அதிகமாயி வெள்ளம் ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சது. ஊரையே முழுங்கிடுச்சு. எல்லா ஜனங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆடு மாடுன்னு எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. பணக்காரங்க ஏழைன்னு இல்லாம குடிசங்க வீடுங்கெல்லாம் தண்ணியிலேயே அடிச்சுக்கிட்டு போச்சு. மாடுங்களும் தண்ணியில தேங்கிக்கிட்டே போய்கிட்டு இருந்தது. அப்போ வைதேகி அம்மா வீட்டுல கொடுத்த பசுமாடு கூட தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. வைதேகி அந்த மாட்டை காப்பாத்தணும் அப்படின்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் காப்பாத்த முடியல. மாடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுதுன்னு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு புருஷனையும் கூப்பிட்டா. ஆனா புருஷன் இல்லவே இல்ல. அவளோட புருஷனான சுதாகர் பக்கத்து வீட்டு நண்பனோட பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவளை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சுதாகரும் அவனோட நண்பனும் நண்பனோட பொண்டாட்டிய ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாத்துனாங்க. சுதாகர் வராததுனால மாடையும் காப்பாத்த முடியல. மாடும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்படி ஊருக்குள்ள வெள்ளம் வந்ததுனால நடக்க கூடாததெல்லாம் நடந்து போச்சு. மறுவது நாள் காலையில எல்லா ஜனங்களும் ஆத்தங்கரையில சேர்ந்தாங்க. நம்ம எல்லாரும் இதே மண்ணுல பிறந்து இதே மண்ணுல தான் சாகணும். அதுக்குன்னு வருஷம் வருஷம் இந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமா? இந்த ஊரை காப்பாத்த வேண்டியது நம்மளோட கடமை. ஊரு பெரிய மனுஷனான சலபதி ஐயா இருக்கிறாருல்ல, அவருதான் இந்த ஊருக்காக ஏதாவது நல்லதை சொல்லணும். என்னால மட்டும் எப்படி நல்லத சொல்ல முடியும்? நான் மட்டுமா இந்த ஊர்ல இருக்கேன்? விஷயம் தெரிஞ்சவங்க நீங்களும் இருக்கீங்க. இந்த ஊருக்குள்ள நம்மளால இருக்க முடியாது. நம்ம எல்லாருமே சேர்ந்து உயரமான இடத்துக்கு போய் வாழலாம். மலை மேல போய் நம்மளால வாழ முடியுமா? அங்கெல்லாம் வாழ முடியாது. ஆத்தங்கரையிலேயே நல்லபடியா வயலுக்கு தண்ணி கடிக்குதுன்னு நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப எங்கேயோ போய் நம்ம ஊரை மாத்த முடியுமா? இந்த ஊர்ல இருந்துகிட்டு நம்ம கஷ்டம் தானே பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு மலை மேல போய் இருக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
இங்க பாருங்கப்பா, இப்ப நம்மளுக்கு இருக்கிறது அது ஒரே வழிதான். மலை மேலையாவது வீட்டை கட்டிக்கிட்டு நம்மளோட உயிரை காப்பாத்திக்கிட்டு அங்கேயே இருந்துடலாம். அப்பா சுதாகர், நீ கொஞ்சம் படிச்சவன், நீனே நல்ல வழிய காட்டு. ஐயா, என்கிட்ட ஒரு வழி இருக்கு, அத சொன்னா ஐயா ஒத்துக்குவாரா? இந்த ஊர்ல வாழ்ற ஜனங்க நம்ம எல்லாருமே ஒத்துமையா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நல்ல வழிய யாரு சொன்னா என்ன? நீங்களே சொல்லுங்க, அதப்படியே செய்யலாம். இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி எந்த வழியா இருந்தாலும் கண்டிப்பா செய்யலாம். சுதாகரு, முதல்ல உன்னோட ஆலோசனை என்னன்னு சொல்லு. இந்த ஆத்து தண்ணி நம்ம ஊருக்குள்ள வராத மாதிரி நம்ம தற்காப்புக்காக ஒரு செவரை கட்டலாம். இருந்தாலும் அந்த தற்காப்பு செவரு மட்டும் பத்தாது. மழை தண்ணி ஊருக்குள்ள வராம நம்ம வயலுக்கு போற மாதிரி பெரிய பெரிய கால்வாங்கல கட்டணும். ஆமா வைதேகி, இது ரெண்டுத்த மட்டும் நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம ஊரை, நம்ம ஊரு ஜனங்களை நம்ம கண்டிப்பா காப்பாத்திரலாம். மலை மேல நம்ம ஊரை மாத்துறதுக்கு பதிலா நம்ம ஊருக்குள்ள இந்த மாதிரி தற்காப்பு செவுரு கட்டுனா போதும். ஐயா, நீங்க என்னங்க ஐயா சொல்றீங்க? சுதாகர் வைதேகி சொல்ற யோசனை நல்லா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே தற்காப்பு செவுரு கட்டலாம். சுதாகர் வைதேகி சொன்ன பேச்சு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு புடிச்சு போச்சு. அவங்க சொன்ன மாதிரியே ஏழை பணக்காரன்னு இல்லாம எல்லாருமே அவங்க அவங்க கையிலான உதவிய செஞ்சாங்க. சில பேரு பண உதவி செஞ்சாங்க, சில பேரு வேலையில உதவி செஞ்சாங்க, பொம்பளைங்களும் வேலை செய்ய உதவி செஞ்சாங்க. நிறைய பொம்பளைங்க வேலை செய்யற ஆளுங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்க. குழந்தைங்களும் கூட பெத்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாளாச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தற்காப்பு செவுரு கட்டினாங்க. மழை வரும்போது அந்த தண்ணி சலீசா போற மாதிரி செரண்டி விவஸ்தையும் செஞ்சாங்க. அந்த காவா மூலமா தண்ணி பக்கத்து ஊரு, வயலு அப்படின்னு எல்லா பக்கமும் போச்சு. இதனால விவசாயமும் நல்லபடியா செய்ய முடிஞ்சது. வைதேகி, சுதாகர், உங்க ரெண்டு பேரும் யோசனைனால இந்த ஊரை நம்ம காப்பாத்திட்டோம். வெயில் காலத்துல விளைச்சலுக்கு தேவையான தண்ணியும் கிடைக்குது. இதுக்கப்புறம் இந்த ஊரு பெரிய மனுஷனுங்க நீங்க ரெண்டு பேரு தான். ஐயா, எங்களுக்கு அவ்வளவு பெரிய பொறுப்பெல்லாம் வேண்டாம். ஆமாங்க ஐயா, எப்பவுமே எங்க ஊர் தலைவர் நீங்க தான். நீங்க தான் எங்க தைரியம். அதனால நீங்க தான் ஊர் தலைவர். ஆமாங்க ஐயா, நீங்க இல்லனா எங்களால இருக்க முடியாது. ஆமாங்க ஐயா, ஊருக்குள்ள நாங்க பட்னியா இருக்கும்போது நீங்க தான் எங்களுக்கு சோறு போட்டிருக்கீங்க. நாங்க இந்த ஊருக்குள்ள இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் வேற ஊருக்கு போலான்னு நீங்களே சொன்னீங்க. நம்ம எல்லாரையுமே காப்பாத்துனது நம்ம இந்த ஒத்துமை தான் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பெருமையா பேசினாங்க. இப்படி இந்த ஊரு ஜனங்க அவங்களோட பேரு வெளி பக்கமும் பிரச்சாரமாச்சு. அந்த ஊரு ஜனங்க எல்லாரும் ஒத்துமையா அவங்க ஊரை காப்பாத்திக்கிட்டாங்கன்னு பெருமையா பேசினாங்க. இப்படி எவ்வளோ மழை வந்தாலும் அந்த ஊருக்குள்ள தண்ணி வராம எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. புத்திசாலித்தனம் ஒத்துமைன்னு இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம். ஒரு கை இருந்தா அதுக்கு அவ்வளவா பலம் இருக்காது. நிறைய கை சேர்ந்தாதான் அந்த கைங்களுக்கே மதிப்பு. ஒத்துமையா இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.